Taste Daily. Taste the Daily.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
45 வயது கடந்த பெண்களா நீங்கள்? கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள். தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
என் நாட்டு குடிமக்களை நீங்கள் இப்படி இழிவுபடுத்தி, அடிமைப்படுத்தி, கொத்தடிமைகளைப் போல விலங்குகளை பூட்டி அங்கே இருந்து அனுப்புவதற்கு உங்கள் கல்மனம் எப்படி இடம் கொடுத்தது? இதை நான் கண்டிக்கிறேன் என்று சொல்லியிருந்தால் நான் நரேந்திர modi யை பரவாயில்லை நம்முடைய பிரதமர் என்று சொல்லி இருப்பேன். வெட்கமில்லாமல், மான ரோச உணர்ச்சி இல்லாமல் அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய அந்த உலக புகழ்பெற்ற விடுதியிலே நல்ல அறுசுவை விருந்து, சைவ விருந்து சாப்பிட்டு விட்டு அந்த டொனால்டு ட்ரம்ப் என்று மனக்கோளாறு பிடித்த ஒரு மனிதனை கை கொடுத்து நாங்கள் இந்தியாவுக்கு நீங்கள் எல்லா உதவியும் செய்ய வேண்டும் என்று கேட்டீர்களே, இந்த அக்கிரமத்தை கேட்டீர்களா? தங்கள் இஷ்டத்துக்கு வளைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர modi அரசு இந்த நாட்டுக்கு இனி பிரதம மந்திரி ஆட்சி முறை தேவையில்லை, ஜனாதிபதி ஆட்சி முறை வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தையே கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கு அவர் முனைவார் என்று என் மனதிற்குள் ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கிறது. கோடி கோடியாக டாலராக வாரி எறிகின்ற அதானியையும் அம்பானியையும் வலது பக்கமும் இடது பக்கமும் வைத்திருக்கிறார். நீங்கள் இந்த காரியத்தை செய்ததற்கு மன்னிப்பே கிடையாது. இனி மீதம் 487 பேரை அடுத்து அனுப்புவதற்கு ஏற்பாடு நடக்கிறதா? நம் நாட்டு வரலாற்றிலேயே இவ்வளவு மோசமான ஆளுநர் வந்ததே கிடையாது. நரேந்திர modi அரசாங்கத்தினுடைய எடுபிடி ஏஜென்டாக ராஜ்பவனில் இருக்கக்கூடிய RN Ravi இந்த மாநிலத்திலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும். நம்முடைய ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதி அவருடைய அறிவிப்புகள் 10-20 நாட்களாக அமெரிக்காவிலே என்ன பேசுகிறார்கள் என்று என் நண்பர்களிடம் கேட்டேன். மனநிலை கோளாறாகிவிட்டது எங்கள் குடியரசுத் தலைவருக்கு. இதனுடைய விளைவு 4 ஆண்டுகள் முடிவதற்குள்ளாகவே அவருடைய குடியரசுக் கட்சி உறுப்பினர்களும் சேர்ந்து அவர் மீது தலை குற்றச்சாட்டு இம்பீச்மெண்ட் கொண்டு வந்த அந்த பதவியிலிருந்து தூக்கி எறிகின்ற நிலை வரும் என்று அமெரிக்க நண்பர்கள் சொல்கிறார்கள். அவர் சொல்லுகிறார், மெக்சிகோவுக்கு போகிற பாதையை சுவர் வைத்து அடைப்பேன், அங்கிருந்து இங்கு வந்தவர்களை நான் விரட்டி அடிப்பேன், பனாமா கால்வாயை நான் அபகரித்துக் கொள்வேன். கனடா என்பது ஒரு நாடல்ல, அமெரிக்க நாட்டினுடைய ஒரு மாநிலம்.
இப்படி பேசுகிறவருக்கு மனநிலை சரியாக இருக்கிறது என்று யாரும் கூற முடியாது. அப்படி பிதற்றிக் கொண்டும் உளறிக் கொண்டும் ஓங்கார குரல் எடுத்து எதேச்சாதிகார நடவடிக்கைகளை நிலைநாட்டிக் கொண்டும் இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் அவர்களை இந்தியாவின் தலைமை அமைச்சர் மதிப்புக்குரிய நரேந்திர modi அவர்கள் அமெரிக்க நேரப்படி நள்ளிரவு அங்கே வெள்ளை மாளிகையிலே சந்திக்கிறார். அதற்கு பிறகு உலகத்திலேயே இவ்வளவு நவீன வசதிகள் கொண்ட ஒரு விருந்தினர் விடுதி எங்கும் கிடையாது என்று சொல்லப்படுகிற அந்த விடுதியிலே தங்குகிறார் நரேந்திர modi. காந்தியார் எப்படி லண்டனுக்கு போனார்? அரையாடை மனிதர், ஹாஃப் நேக்கட் பக்கீர் என்று சர்ச்சிலால் விமர்சிக்கப்பட்ட காந்தியடிகள் எப்படிப்பட்ட தோற்றத்திலே போனார்? அவருடைய சிலை அமெரிக்காவிலே இருக்கிறது, கண்ணீர் வடிக்கும். மக்களால் மக்களுடைய மக்களுக்காக அரசு என்று விளக்கம் தந்த ஆபிரகாம் லிங்கனின் சிலை கண்ணீர் வெடிக்கும். அவ்வளவு கொடுமையான காரியம் இது. 104 இந்தியர்களை, தமிழர்கள் உள்ளிட்ட இந்தியர்களை கால்களுக்கு தனியாக விலங்கு, கைகளுக்கு தனியாக விலங்கு, இந்த கைகளுக்கும் கால்களுக்கும் இடையிலே இணைக்கின்ற ஒரு விலங்கு நீங்கள் சினிமா திரைப்படங்களிலே பார்த்திருக்கலாம். அதே போன்ற விலங்குகளை நம்முடைய இந்த மண்ணை சேர்ந்த மக்களுக்கு அமெரிக்காவிலே பூட்டி அதற்கு ராணுவ விமானத்திலே அந்த விலங்கோடு பயணிக்க வைத்தார்கள். 14 மணி நேரம் சாதாரணமாகவே உட்கார்ந்து அவ்வளவு நேரம் வருவதிலே சிரமம் இருக்கும். பெண்கள், குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள், மூத்தவர்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் இந்தியாவிலே இருந்து வந்து இங்கே தங்கியிருக்கக்கூடியவர்கள் என்று அவர்களுக்கு கால்களில் விலங்கும் பூட்டும், கைகளில் விலங்கும் பூட்டும், உடம்பு முழுவதையும் இணைக்கின்ற சங்கிலியிலே விலங்கு பூட்டு, இப்படி ஒரு கொடுமையை திரைக்காட்சிகளிலே தான் பார்க்க முடியும், ஆங்கில திரைக்காட்சிகளிலே. அப்படி இவர்களை அனுப்பி வைத்து இந்த நேரத்தில் ரத்தம் கொதிக்க வேண்டாமா? நான் 140 கோடி மக்களுக்கு தலைவன் என்று மாரடித்து ஜம்பம் பேசுகிற இந்திய தலைமை அமைச்சர் நரேந்திர modi அவர்களினுடைய ரத்தம் துடிக்க வேண்டாமா? என் நாட்டு பிரஜைகளை, என் நாட்டு குடிமக்களை நீங்கள் இப்படி இழிவுபடுத்தி, அடிமைப்படுத்தி, கொத்தடிமைகளைப் போல விலங்குகளை பூட்டி அங்கே இருந்து அனுப்புவதற்கு உங்கள் கல்மனம் எப்படி இடம் கொடுத்தது? இதை நான் கண்டிக்கிறேன் என்று சொல்லியிருந்தால் நான் நரேந்திர modi யை பரவாயில்லை நம்முடைய பிரதமர் என்று சொல்லி இருப்பேன். ஆனால் ஒரு மனிதாபிமானமற்ற காட்டுமிராண்டித்தனமான மனப்போக்குக்கு இடம் கொடுக்கின்ற, தான் ஒரு சர்வாதிகாரியாக எதிர்காலத்திலே வந்துவிட முடியும் என்ற எண்ணத்தோடு ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கட்சி, ஒரே மொழி, ஒரே மதம் என்பதை தன்னுடைய லட்சியமாக அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர modi யினுடைய பரிபாலனம் எவ்வளவு காலத்துக்கு நடக்கும்? இந்தியும் சமஸ்கிருதமும் தவிர வேறு மொழிகளுக்கு இந்தியாவிலே இடமில்லை. தலைநகர் டெல்லியை முகமது பின் துக்ளக் மாற்றினான் தேவநாகரிக்கு. பின்னர் வரலாற்று முட்டாள் என்று அவன் வர்ணிக்கப்பட்டான். அதே போன்ற அறிவுக்கு பொருத்தமில்லாத செயலில் இந்துத்துவ மாநாடு தீர்மானம் போட்டிருக்கிறது. டெல்லியை விட்டு நாங்கள் வாரணாசியிலே, அங்குதான் RSS தொடங்கப்பட்டது, அங்குதான் இந்துத்துவா முளை விட்டது, அங்குதான் வேர் பிடித்தது. அந்த வாரணாசிக்கு இந்த பாரத் நாட்டினுடைய தலைநகரை ஆக்கி விடுவோம் என்று சொல்லுகிறார். 300 ஆண்டுகளுக்கு முன்னாலே விமானத்தில் அல்ல கப்பல்களில் குய்யோ முறையோ என்று கூவிக்கொண்டு அலறிக்கொண்டு விலங்குகள் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கால்களிலே இருந்து ரத்தம், கைகள் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கரங்களிலே இருந்து ரத்தம், கீழே விழுந்து தலையிலே இருந்து ரத்தம். இப்படித்தான் ஆப்பிரிக்க கண்டத்திலே இருக்கக்கூடிய நீக்ரோ மக்களை, கருப்பர்களை, நீக்ரோ என்று அழைக்கக்கூடாது நாம், அந்த கருப்பர் மக்களை வேலைக்கு கொண்டு செல்கிறோம் என்று அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் கொண்டு சென்ற போது அமெரிக்கா தான் அவர்களை அந்த கப்பலிலே வருகிற போது மாத கணக்கில் கைகளுக்கும் கால்களுக்கும் விலங்கு போட்டு வைத்திருந்தார்கள். அந்த வேதனையை பொறுக்க முடியாமல் பல பேர் செத்து போனார்கள் கப்பலிலேயே. அந்த பிரேதங்களை எடுத்து கடலிலே வீசினார்கள். இதை கண்டித்துத்தான் ஆபிரகாம் லிங்கன் பின்னாளில் குரல் கொடுத்தார்.
இதை கண்டித்துத்தான் ஜான் எஃப் கென்னடி இந்த மக்களுக்கும் உரிமை கொண்டு வந்து அறிவித்தார். ஆக 300 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆப்பிரிக்க கண்டத்து கருப்பர் மக்களுக்கு என்ன நடந்ததோ அது நம்முடைய நாட்டிலே இருந்து சென்ற நம் சகோதரர்களுக்கு, நம் சகோதரிகளுக்கு இழைக்கப்பட்டிருக்கிறது என்றால் எங்கள் மேலே துடிக்கிறது. அப்படி பூட்டப்பட்டிருக்கிற நேரத்தில் என்ன நினைத்திருப்பார்கள்? 140 கோடி மக்கள் நம் நாட்டிலே இருக்கிறார்கள். ஒரு ஆட்சி பெரும்பான்மையோடு நடக்கிறது. அவர்கள் உடனடியாக தலையிட்டு இந்த விலங்குகளை அகற்ற சொல்வார்கள். இந்த விலங்குகள் அகற்றப்பட்டுவிடும். பாதி தூரத்துக்குள்ளாகவே நமக்கு ஒரு விமோசனம் கிடைத்துவிடும் என்று அவர்கள் நினைத்தார்கள். நடக்கவில்லை. ஆனால் இப்படி கைகால்களிலே விலங்கு போடப்பட்டு இட்டுச் செல்லப்படுகிறார்கள் என்பதை அமெரிக்க பத்திரிகைகளும் அமெரிக்க தொலைக்காட்சிகளும் வெளியிட்டன. ஜெய்சங்கர் அமைச்சர் அவர்களை கேட்கிறேன், நீங்கள் ஏன் ஒரு கண்டன அறிக்கை கொடுக்கவில்லை? கொடுக்க முடியாது உங்களால். இங்கே நரேந்திர modi யை இன்றி வேறு எவரும் எதையும் அசைக்க முடியாது. முடிந்தால் அவருக்கு ஒத்துப்பாடுகின்ற அமித்ஷா வேண்டுமானால் அறிக்கை விடலாம். ஆகவே நரேந்திர modi இதை கண்டிக்கவில்லை. வெட்கமில்லாமல், மான ரோச உணர்ச்சி இல்லாமல் அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய அந்த உலக புகழ்பெற்ற விடுதியிலே நல்ல அறுசுவை விருந்து, சைவ விருந்து சாப்பிட்டு விட்டு அந்த டொனால்டு ட்ரம்ப் என்று மனக்கோளாறு பிடித்த ஒரு மனிதனை கை கொடுத்து நாங்கள் இந்தியாவுக்கு நீங்கள் எல்லா உதவியும் செய்ய வேண்டும் என்று கேட்டீர்களே, இந்த அக்கிரமத்தை கேட்டீர்களா? நடந்து போன அநீதியை கேட்டீர்களா? எங்கள் மக்களை இப்படி இழிவுபடுத்திய கொடுஞ்செயலை பற்றி கண்டித்தீர்களா? அப்படி நீங்கள் கண்டித்திருந்தால் தொலைக்காட்சியிலே செய்தி வந்திருக்கும், ஏடுகளிலே செய்தி வந்திருக்கும். அப்படி நீங்கள் கண்டிக்கவில்லை, அந்த பேச்சையே நீங்கள் எடுக்கவில்லை. எனக்கு நினைவிருக்கிறது, 2004ஆம் ஆண்டு நான் பொடா கொட்டடியிலிருந்து வெளிப்பட்ட விடுதலை செய்யப்பட்ட அந்த ஆண்டினுடைய கடைசியில் டிசம்பர் 26 இங்கெல்லாம் பூமி நடுக்கம் ஏற்பட்டது. இங்கே இருந்து கன்னியாகுமரி வரையிலும் பூமி நடுக்கத்தால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறந்தார்கள். சுனாமி, அந்த சுனாமி அலை அடுத்த அதே காலகட்டத்தில் கிராண்ட் கேமன் தீவு என்று சொல்லப்படுகிற அமெரிக்காவுக்கு பக்கத்திலே இருக்கிற ஒரு தீவில் 500 தமிழர்கள் வசிக்கிறார்கள். அங்கே பூமி அதிர்ச்சி ஏற்பட்டது. அங்கே புயல் வீசியது. வீடுகளெல்லாம் இடிந்து தரைமட்டமாயின. அவர்கள் ஆங்காங்கு கிடைத்த இடங்களை கைகளால் பற்றி கொண்டு சாயாமல் நிமிர்ந்திருக்கிற கட்டடங்களின் உச்சியிலே உட்கார்ந்து கொண்டு நம்மை யார் காப்பாற்றுவது? ஒவ்வொரு நாட்டினுடைய விமானமும் வந்து அங்கே பாதிக்கப்பட்ட அந்த மக்களை அந்தந்த நாடுகளுக்கு கொண்டு செல்கிறது. கண்ணால் பார்க்கிறார்கள். சோவியத் ரஷ்யாவினுடைய கப்பல்களும் வருகின்றன, விமானங்களும் வருகின்றன, அவர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள். ஐரோப்பிய கண்டத்து நாடுகளின் கப்பல்களும் விமானங்களும் அவர்கள் நாட்டிலே இருந்து வந்து அங்கே பாதிக்கப்பட்டவர்களை அனுப்புகிறார்கள். எனக்கு இரவு 10 மணிக்கு தொலைபேசி வந்தது, அலைபேசி. யார் என்று கேட்டேன். பரிதாபத்துக்குரிய ஒரு தமிழன். நாங்கள் கிராண்ட் கேமன் தீவில் புயலும் வெள்ளமும் அடிப்பதனாலே வீடுகள் எல்லாம் அடித்துச் செல்லப்பட்டு நாங்கள் அனாதைகளாக அகதிகளாக நாங்கள் அந்த மாடிகளிலே நின்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் எவ்விதத்திலாவது எங்களை இந்தியாவுக்கு கொண்டு போய் சேர்க்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று என்னிடத்திலே அழுது கொண்டே அந்த சகோதரன் கேட்டார். நான் முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டு, பிரதமர் எங்கே இருக்கிறார்? மன்மோகன் சிங் அமெரிக்காவிலே இருக்கிறார். இந்நேரம் எங்கே இருப்பார்? குடியரசுத் தலைவரோடு உரையாடி கொண்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். நான் அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய ரோனன் சென் என்கின்ற இந்திய தூதரை அடுத்து அலைபேசியிலே அழைத்து, 500 தமிழர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் கிராண்ட் கேமன் தீவிலே, மற்ற நாடுகளெல்லாம் அவர்களை விமானங்களிலே அழைத்துக் கொண்டு போய் பத்திரப்படுத்தி விட்டார்கள். நம்முடைய நாடு ஏதாவது செய்ய வேண்டாமா? நீங்கள் செய்ய வேண்டாமா? நம் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அங்குதானே இருக்கிறார். ஆம், பக்கத்திலே தான் இருக்கிறார். அப்படியானால் அவரிடத்திலே இந்த தொலை உங்களிடம் இருக்கக்கூடிய அலைபேசியை கொண்டு போய் கொடுங்கள் என்றேன். அவர் அலைபேசியை வாங்கி கொண்டு, what mister Vaiko, what is the urgency என்று கேட்டார். என்ன அவசரம், என்னிடம் உடனே பேச வேண்டும் என்றீர்களாமே என்று. அப்பொழுது சொன்னேன், 500 தமிழர்கள் கிராண்ட் கேமன் தீவிலே அனாதைகளாக அகதிகளாக உயிர் எந்த நேரம் போகும் என்று தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இந்திய விமானங்களை அனுப்பி அவர்களை கொண்டு போய் இந்தியாவுக்கு கொண்டு வாருங்கள், அவர் பெரும்பாலும் தமிழர்கள் என்று சொன்னேன். மீண்டும் அந்த அலைபேசியை நான் ரோனன் சென்னிடம் கொடுக்கிறேன், இப்பொழுதே நடவடிக்கை எடுக்கிறேன் என்றார் டாக்டர் மன்மோகன் சிங். அந்த விடிகாலத்திற்குள்ளாக இந்திய விமானங்கள் பறந்து சென்றன. 500 பேரையும் பெரும்பாலும் தமிழர்கள் விமானங்களிலே ஏற்றிக்கொண்டு இந்தியாவுக்கு கொண்டு வந்து சேர்த்தார்கள். இதை நினைத்துக் கொண்டுதான் சிறையில் விரிந்த மடல்கள் என்று நான் புடா சிறைச்சாலையிலே இருந்து கண்மணிகளுக்கு எழுதிய கடிதங்களின் தொகுப்பை டாக்டர் கலைஞர் அவர்கள் முன்னிலையில் டாக்டர் மன்மோகன் சிங் வெளியிட்டார். வெளியிட்டுவிட்டு அவர் பேசும்போது, டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமர் பேசும்போது, நான் vaiko அவர்களுடைய நூலை இங்கே வெளியிட்டேன். From the portals of a prison, சிறையில் விரிந்த மடல்கள்.
நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். vaiko என்னை அடிக்கடி வந்து டெல்லியிலே பார்ப்பார், சந்திப்பார், முறையீடு வைப்பார். ஒரு தடவை கூட ஒரு தனிப்பட்ட நபருக்காகவோ தனிப்பட்ட நிறுவனத்துக்காகவோ தனக்காகவோ அவர் என்னிடம் எந்த கோரிக்கையும் வைத்ததில்லை. பொது பிரச்சனைகளுக்கு, தமிழ்நாட்டினுடைய பொது நலனை காப்பதற்கு, அதற்குத்தான் அவர் என்னிடம் வருவார். ஆகவே ஐ சல்யூட் ஹிம், நான் அவருக்கு வணக்கம் செலுத்துகிறேன் என்று டாக்டர் மன்மோகன் சிங் பேசினார். அப்படி ஒரு பிரதமரும் இந்த நாட்டிலே இருந்தார். ஆனால் நான் சொல்லுகிறேன், ஒரு நாட்டினுடைய குடிமகனுக்கு, பிரஜைக்கு உலகத்தில் எங்கே ஆபத்து ஏற்பட்டாலும் அந்த நாட்டு அதிபர் அல்லது பிரதமர் கொதித்து எழ வேண்டும், எச்சரிக்கை விட வேண்டும். என் பயணத்தையே நான் ரத்து செய்கிறேன், நீங்கள் இப்படிப்பட்ட அக்கிரமத்தை செய்து விட்டீர்கள் என்று அவருக்கு, ட்ரம்புக்கு கன்னத்தில் அடித்தால் போல் பதில் சொல்ல வேண்டும். நீங்கள் அங்கே போய் விருந்து பிரமாதமாக இருந்தது, வரவேற்பு ரொம்ப சிறப்பாக இருந்தது என்று பேசிவிட்டு தொழிலதிபர்களை எல்லாம் நான் அழைத்திருக்கிறேன் என்று பேசிவிட்டு வந்தீர்கள். ஒரே ஒரு சம்பவம் நான் சொல்லுகிறேன். லிபியா நாட்டிலே அப்பொழுது கர்னல் கடாஃபி ஆதிக்க சர்வாதிகாரியாகத்தான் இருந்தார். அப்பொழுது அவரை எதிர்த்து அங்கே மக்கள் கிளர்ந்தார்கள், கட்சிகள் கிளர்ந்தன, கம்யூனிஸ்டுகள் கிளர்ந்தார்கள் கடாஃபியை எதிர்த்து. அப்பொழுது லண்டனிலே, பிரிட்டனிலே மார்கரெட் தாட்சர் பிரதம மந்திரியாக இருக்கிறார். லிபியாவினுடைய தூதரகம் லண்டனிலே மைய பகுதியிலே இருக்கிறது. லிபிய நாட்டு மக்கள், கடாஃபியை சர்வாதிகாரத்தை எதிர்க்கிற மக்கள் ஆயிரக்கணக்கிலே திரண்டு லிபிய தூதரகத்துக்கு எதிராக, பிரிட்டிஷ் தூதரகத்துக்கு எதிராக அல்ல, அவர்கள் நாட்டு தூதரகத்துக்கு எதிராக முழக்கம் எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். சர்வாதிகாரம் ஒழிக, ஏகாதிபத்தியம் ஒழிக என்று முழக்கம் எழுப்பிக் கொண்டிருந்தார்கள். எங்கே? வாசலிலே நின்று. அப்பொழுது இந்த லிபிய நாட்டு பாதுகாப்பு படை உள்ளே இருக்கிறது அல்லவா, கடாஃபியினுடைய படை, அவர்கள் இந்த போராட்டக்காரர்களை பார்த்து துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள். அதில் ஒரு லிபிய நாட்டு ஆர்ப்பாட்டக்காரன் மார்பிலே குண்டு பாய்ந்து கீழே இறந்து விழுந்தான். இது பகலிலே நடக்கிறது. அடுத்த ஒரு மணி நேரத்தில் இந்த செய்தியை கேள்விப்பட்டு லிபிய நாட்டு தூதரகத்துக்கு எதிரே தான் போய் லிபிய நாட்டுக்காரன் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறான். சுட்டவனும் லிபிய நாட்டுக்காரன் தான், அமெரிக்க இங்கிலாந்து நாட்டுக்காரன் அல்ல.
ஆனால் மார்கரெட் தாட்சர் சொன்னார், என்னுடைய மண்ணில் வந்திருக்கக்கூடிய அந்த லிபிய நாட்டு பிரஜையை லிபிய நாட்டு அதிகாரம் எப்படி சுடலாம், எப்படி துப்பாக்கி எடுக்கலாம்? ஆகவே இந்த நிமிடம் முதல் லிபிய நாட்டோடு பிரிட்டன் கொண்டிருக்கக்கூடிய ராஜரீக உறவுகளை, சர்வதேச உறவுகளை நான் துண்டிக்கிறேன், நான் கண்டிக்கிறேன் என்று லிபியா நாட்டோடு இருக்கக்கூடிய உறவையே தனிப்படுத்தி விட்டார். ஒரு பிரஜை இறந்ததற்காக, அதுவும் லிபிய நாட்டு போலீஸ்காரன் தான் சுட்டிருக்கிறான். என் மண்ணிலே அல்லவா நடந்து விட்டது. ஆகவே லிபியாவோடு இனி எங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. எங்கள் தூதர்களை அங்கே இருந்து திரும்ப அழைத்துக் கொள்வோம், லிபிய நாட்டு தூதர்களை இங்கே இருந்து வெளியேற்றுவோம் என்று சொன்னார். இந்த செய்தியை நான் நாடாளுமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறேன். அப்படி ஒரு அரசு என்றால் அந்த மக்களை காப்பாற்றுகின்ற அரசாக இருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய மக்களை கைகளுக்கும் கால்களுக்கும் விலங்கு போட்டு அதை மகிழ்ந்து அறுசுவை விருந்தும் உண்டு சாதித்து விட்டு வந்து விட்டார். இன்றைக்கு போடுவான் சாயங்காலம், நாளைக்கு பேப்பர்ல போடுவான். சாதித்து வெற்றி கொடி நாட்டி விட்டு வந்து விட்டார் நரேந்திர modi. சாதாரணமான ஆளா என்று நாளைய பத்திரிகைகளிலே பார்க்கலாம், தொலைக்காட்சிகளிலே பார்க்கலாம். ஆனால் நான் ஒன்று சொல்லுகிறேன், அவருடைய நோக்கம் அமெரிக்க ஜனாதிபதியை போல் தான் இந்தியாவின் ஜனாதிபதியாக வேண்டும், ருஷ்ய அதிபரை போல் நான் இந்தியாவினுடைய அதிபராக வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் ஒரே தேர்தல், ஒரே கொடி, ஒரே நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்படி அவர்கள் அதை கொண்டு வந்து நிறைவேற்றி விட்டார். அதற்கு பிறகு அரசியல் சட்டத்தை பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் தந்த அரசியல் சட்டத்தை தங்கள் இஷ்டத்துக்கு வளைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர modi அரசு இந்த நாட்டுக்கு இனி பிரதம மந்திரி ஆட்சி முறை தேவையில்லை, ஜனாதிபதி ஆட்சி முறை வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தையே கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கு அவர் முனைவார் என்று என் மனதிற்குள் ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதேதான் அவர் சந்தோஷப்படுவார். மொத்த இந்தியாவையும் கட்டி ஆண்ட பிரிட்டிஷ்காரனை போல நரேந்திர modi இந்த நாட்டையே தன் காலடியிலே வைத்து நசுக்கி விடலாம் என்று நினைத்துத்தான் இந்த இந்துத்துவ சக்திகளினுடைய ஏஜெண்டுகளாக கோடி கோடியாக டாலராக வாரி எறிகின்ற அதானியையும் அம்பானியையும் வலது பக்கமும் இடது பக்கமும் வைத்திருக்கிறார். இவர் முதன் முதலாக ஆஸ்திரேலியாவுக்கு விமானத்திலே போனார் நரேந்திர modi. உடன் சென்றது யார் தெரியுமா? இந்திய நாட்டு அதிகாரிகளை நான் சொல்லவில்லை. உடன் சென்றது அதானி.
அதானியை தன் பக்கத்து இருக்கையிலே உட்கார வைத்துக் கொண்டு இந்திய நாட்டினுடைய ஏர்போர்ஸ் பிளேன், பிரதம மந்திரிக்காக ஒரு விமானம் இருக்கிறது, அந்த விமானத்தில் அதானியை உட்கார வைத்துக் கொண்டு ஆஸ்திரேலியாவுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய வெளிவிவகாரத்துறை தூதர்களை அழைத்து இங்கே இருக்கக்கூடிய இந்தியன் பேங்க் அதிகாரிகளை வந்து என்னை பார்க்க சொல்லுங்கள். பார்த்தார்கள். 6000 கோடி ரூபாய் இதோ என் பக்கத்திலே இருக்கக்கூடிய அதானி அவர்களுக்கு நீங்கள் கடனாக கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். அதே போல 6000 கோடி அதானிக்கு கொடுக்கப்பட்டது. அதற்கு இந்திய நாட்டினுடைய விமானத்தை பயன்படுத்தினார். ஒரு சர்வாதிகாரியாக, ஒரு எதேச்சாதிகாரியாக மாறியிருப்பதன் விளைவுதான் அவர் பக்கத்திலே இருக்கக்கூடிய இலங்கையோடு நட்புறவு என்கிறார். நாளும் நம் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள், படகுகள் உடைத்து நொறுக்கப்படுகின்றன, நல்ல படகுகளை கொண்டு போய் ஏலம் விடுகிறார்கள், நம் தமிழ் மீனவர்களை அங்கே உள்ள சிறைச்சாலைகளிலே அடைக்கிறார்கள். நாதி இல்லையா தமிழனுக்கு? தமிழர்கள் இந்த நாட்டின் குடிமக்கள் இல்லையா? குஜராத்திலே ஒரு பிரச்சனை என்றால் சீறி எழுகின்ற நம்முடைய நரேந்திர modi அவர்களை கேட்கிறேன். எங்கள் மக்கள் தூர தூர தேசங்களுக்கெல்லாம் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலே சென்றவர்கள், வென்றவர்கள். உங்களுடைய வடநாட்டு குப்தர்கள் படையோ மௌரியர் படையோ எதுவும் எங்கே தெற்கே காவிரி கரையிலே கால் வைத்ததே கிடையாது. அப்படிப்பட்ட வீர மரபுக்குரியவர்கள் எங்கள் தமிழர்கள். நீங்கள் இந்த காரியத்தை செய்ததற்கு மன்னிப்பே கிடையாது. இனி மீதம் 487 பேரை அடுத்து அனுப்புவதற்கு ஏற்பாடு நடக்கிறதாம். 18,000 பேர் இருக்கிறார்களாம் இந்தியர்கள், ஓட்டு உரிமை இல்லாமல், குடியுரிமை இல்லாமல். முதலில் 483 பேரை அனுப்பி வைத்துவிட்டு அடுத்தது 18,000 பேரையும் அனுப்ப திட்டமிட்டிருக்கிறார்களாம். இதை கடுமையான பிரச்சனையாக எடுத்து இந்திய அரசு இதை தடுக்கவில்லை என்றால் இந்த அரசு எங்கள் அரசு அல்ல, இந்திய மக்களினுடைய அரசு அல்ல, இது அதானியின் அரசு, அம்பானியின் அரசு, கோடீஸ்வரர்களின் அரசு. அப்படிப்பட்ட அரசுக்கு முட்டுக் கொடுக்கின்ற காரியங்களை இங்கே இருக்கக்கூடிய ராஜ்பவனத்திலே ஒரு பிரமுகர் இருக்கிறார். பெயரை உச்சரிக்க நான் விரும்பவில்லை. நம் நாட்டு வரலாற்றிலேயே இவ்வளவு மோசமான ஆளுநர் வந்ததே கிடையாது. அவர் இங்கே வந்து சட்டமன்றத்திலே தயாரித்து கொடுக்கப்படுகின்ற அவர் கவர்னர் உரையை மாற்றிவிட்டு அவர் இஷ்டத்துக்கு வாசித்து விட்டு தினம் அவரே முதலமைச்சரை போல நினைத்துக் கொண்டு ஒவ்வொரு இடத்துக்கும் செல்கிறார், பார்வையிடுகிறார், கருத்துக்களை பரிமாறுகிறார்.
இவர் இங்கே இருந்து தூக்கி எறியப்பட வேண்டும் என்பது மட்டுமல்ல, அறிஞர் அண்ணா மாநிலங்களவையிலே சொன்னது போல கவர்னர் பதவியே ஒழிக்கப்பட வேண்டும். இந்தியாவிலே கவர்னர் என்ற பதவியே இருக்கக்கூடாது, எந்த மாநிலத்துக்கும் இருக்கக்கூடாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அவர்கள் தேர்ந்தெடுத்துத்தான் ஒருவர் முதலமைச்சராகிறார். ரவி போன்றவர்களினுடைய தயவில் அல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் அவர்கள் தேர்ந்தெடுத்துத்தான் ஒருவர் முதலமைச்சராகிறார். அவருடைய உரிமைகளை எல்லாம் பறித்துக் கொண்டு விடலாம் என்று நினைத்து மோடியினுடைய கைக்கூலியாக, நரேந்திர மோடி அரசாங்கத்தினுடைய எடுபிடி ஏஜென்டாக ராஜ்பவனில் இருக்கக்கூடிய RN Ravi இந்த மாநிலத்திலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும். அதே போல மத்திய அரசு மன்னிப்பு கேட்க வேண்டும். நாங்கள் இதை உடனே பிரச்சனையை கொண்டு வராதற்காக இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேட்க சொல்கிறேன். இந்திய மக்களிடம் நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். இவ்வளவு கொடுமையான காரியங்களை செய்துவிட்டு நம்முடைய நாட்டிலும் சுதந்திர தாக உணர்ச்சி, நாட்டின் விடுதலைக்கு போராடியவர்களில் தமிழ்நாடு தான் முன்னிலையிலே இருக்கிறது. அந்த தமிழ்நாட்டு மக்களையும் சேர்த்து அங்கே விலங்குகள் பூட்டி கொடுமைப்படுத்துகிறார்கள் என்றால், சித்திரவதை செய்கிறார்கள் என்றால், நெஞ்சம் கொதிக்குதடி, ரத்தம் துடிக்குதடி. உங்களுடைய அரசு பாழாய் போன நரேந்திர மோடி அரசு அடியோடு வீழட்டும். வருகிற தேர்தல்களிலே அடியோடு வீழட்டும். நாட்டின் ஜனநாயகம் காப்பாற்றப்படட்டும். மீதம் இருக்கக்கூடிய இந்தியர்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்காமல் கொண்டு வந்து சேர்க்க பாருங்கள். இப்படி விலங்கி போட்டதற்கு முதலிலே எங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதற்கு பிறகு அமெரிக்க அரசு மன்னிப்பு கேட்க வேண்டும். இதை சொன்னால் உங்களுக்கு முதுகெலும்பு இருக்கிறது என்று நரேந்திர மோடிக்கு சொல்வேன். வெல்க ஜனநாயகம், வீழ்க சர்வாதிகாரம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
45 வயது கடந்த பெண்களா நீங்கள்? கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள். தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.